அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு ஆசிரியர் தங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களின் புகைப்படத்தை இருபத்தஞ்சு கேபி அளவில் Resize செய்து EMIS-இல் அப்டேட் செய்வது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதிதாக ஃபோட்டோ அப்டேட் செய்தல் அல்லது ஏற்கனவே உள்ள புகைப்படத்தை மாற்றம் செய்வதற்கான காரணத்தை ஃபஸ்ட் நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதல் காரணம், முதல் வகுப்பில் புதிதாக அந்த மாணவர் சேர்ந்திருந்தால் அவருக்கு வந்து ஃபோட்டோஸ் வந்து அப்டேட் பண்ணணும். இரண்டாவது காரணம், அந்த மாணவர் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு தற்பொழுது நமது பள்ளிக்கு வந்திருந்தால் அந்த ப்ரைவேட் ஸ்கூல் யூனிஃபார்ம் ஃபோட்டோஸ் வந்து EMIS-இல் அப்டேட் ஆகிருக்கும். அந்த ஃபோட்டோஸை வந்து மாற்றம் செய்ய வேண்டும். மூன்றாவது காரணம், ஐடி கார்டு, மாணவர்களுடைய ஐடி கார்டுக்காக ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மாற்றம் செய்ய வேண்டும். நான்காவது மிக முக்கியமான காரணம், உங்களது பள்ளி தொடக்க பள்ளி எனில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும், நடுநிலை பள்ளி எனில் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கும், உயர்நிலை பள்ளி எனில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும், மேல்நிலை பள்ளி எனில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கும் நம்ம டிசி ஜென்ரேட் செய்ய வேண்டும். டிசியில் மாணவர்களுடைய புகைப்படம் வந்து பிரிண்ட் ஆகி வரும். ஸோ அதுக்காக நம்ம மாற்றம் செய்ய வேண்டியதாக இருக்கும். எங்கள் பள்ளி நடுநிலை பள்ளி என்பதால் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவருக்கு பிரைமரியில் அப்டேட் செய்த ஃபோட்டோஸ் வந்து மாற்றம் செய்யாமல் இருக்குது. ஸோ அதற்காக நம்ம வந்து ஃபோட்டோஸ் வந்து மாற்றம் செய்ய வேண்டும். அது எப்படி ஃபோட்டோஸ் வந்து மாற்றம் செய்கிறது அல்லது அப்டேட் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல EMIS அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்க் வரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS page open ஆயிரும். அங்கே ரைட் சைடு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோடு இருக்கும். அந்த மூணு கோடை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஹோம், ஸ்டூடெண்ட், ஸ்கூல், ஸ்டாஃப்ஸ் அப்படின்னு சொல்லி அதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே திரும்ப ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா ரிமைனிங் கிளாஸஸ்லாம் நமக்கு எனேபிள் ஆகும். அதில் நீங்கள் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு புகைப்படத்தை மாற்றம் செய்ய விரும்புகிறீர்களோ அந்த வகுப்பை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளவும். அதாவது இப்போ ஆறாம் வகுப்புக்கு மாற்றுறீங்கன்னா ஆறாம் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்துடும். ஸோ உங்களுடைய மொபைலை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் சைட்டு மோடுக்கு வந்து எனேபிள் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே தெரியக்கூடிய அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி உங்களது மொபைலை டெஸ்க்டாப் சைட் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு இங்கே இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டெஸ்க்டாப் சைட் வந்து எனேபிள் ஆயிரும். ஸோ திரும்ப கிளாஸஸை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்துருச்சு. இதில் எந்த மாணவருக்கு நீங்கள் புகைப்படத்தை மாற்றம் செய்ய விரும்புகிறீர்களோ அந்த மாணவர்களுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆக்ஷனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் எடிட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸினுடைய நேம் டீட்டெயில்ஸ், பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். மேலே ஸ்டூடெண்ட்ஸோட name and EMIS I D, student personal information அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வியூ ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா விசிபிள் ஆகும். ஸோ ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாணவர் தற்பொழுது ஆறாம் வகுப்பு படிக்கிறாரு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்காம் வகுப்பு படிக்கும்பொழுது அப்டேட் பண்ண ஃபோட்டோஸ் தான் இருக்குது. ஸோ கீழேயே ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபோட்டோ சைஸ் வந்து இருபத்தஞ்சி கேபி இருக்கணும், வித்து வந்து நூற்றி ஐம்பது பிக்சலும் ஹைட்டு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு பிக்சலும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த ஃபோட்டோஸை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு நேரம் வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா சூஸ் ஆன் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை நீங்கள் டேரெக்டாக வச்சு இப்படி எடுத்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபோட்டோஸை வந்து அப்லோட் பண்ணலாம். பண்ணிங்கன்னா ஆனால் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்படி கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா, ஃபோட்டோஸ் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்லோட் ஆகாது. ஃபைல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கேபிக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் திரும்ப நீங்கள் ஆல்ரெடி வந்து ஃபோட்டோஸ் வந்து கேமராவில் எடுத்து கிராப் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். திரும்ப மறுபடியும் ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. சூஸ் ஆன் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ அதில் கேலரியை திரும்ப செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அந்த கேமராவை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபோட்டோஸை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கனாலும் என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதே தான் சொல்லும், அப்லோட் ஆகாது. என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஃபைல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கேபிக்கு மேலே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கும். ஸோ ஓகே, எப்படி இருபத்தஞ்சி கேபி அளவுக்கு ரீசைஸ் பண்ணுறது அப்படின்ற பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு இதை மினிமைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரோட சர்ச் பாரில் இமேஜ் ரீசைஸ் அப்படின்னு என்டர் பண்ணிங்கன்னா நிறையா அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் இமேஜ் சைஸ் ஃபோட்டோ ரீசைசர் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த அப்ளிகேஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் அந்த அப்ளிகேஷன்ஸை இன்ஸ்டால் பண்ணதுனால நானும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் வராது, அக்சஸ் கேட்கும். ஸோ நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி அக்சஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே விட்த் அண்டு ஹைட் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஆயிரத்தி எண்பதுன்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விட்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் டைரெக்டாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதாவது அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய கேமரா ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே ஃபோட்டோஸ் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து Resize பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஸோ இங்கே வந்துடும் பாருங்கள். ஆறு புள்ளி ஆறு ஒன்று ஆறு கேபி தான் இருக்குது. அதாவது ரெண்டு எம்பியில் இருக்குது. ஸோ அதை Resize பண்ணிங்கன்னா ஆறு கேபிக்குள்ளே வந்துடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கட்டை விரலையும் நடு விரலையும் வச்சு அந்த ஃபோட்டோஸை நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணிக்கலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இங்கனக்குள்ளே தெரியக்கூடிய டவுன் ஆராவை கிளிக் பண்ணிங்க, டவுன்லோட் ஆராவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும். அல்லது நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மொபைல்லையே வந்து பார்த்தீங்கன்னா கேலரியில் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா ஸோ இங்கே தெரியக்கூடிய இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களது மொபைலில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ திரும்ப மறுபடியும் கேலரி ப்ரௌஸ் கிளிக் பண்ணிக்கிட்டு கேலரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கேமராவை செலக்ட் பண்ணிக்கோங்க. கேமராவில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாகவே இந்த மாதிரி வந்துடும். ஸோ திரும்ப மறுபடியும் உங்களுடைய கட்டை விரலையும் நடு விரலையும் வச்சு ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றத பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் வச்சு தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த ஒயிட் கலர் பேப்பர்ஸ்லாம் தெரியுது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜூம் பண்ணிக்கலாம். கரெக்டான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணாலும் ஓகே, இந்த மாதிரி ஜூம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நானூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு கேபியாக இருந்தது. Resize பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி எழுபத்தி நாலு கேபியாக வந்துருச்சு. ஸோ திரும்ப இங்கே தெரியக்கூடிய டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து சேவ் ஆயிரும். ஸோ இப்போ இந்த அப்ளிகேஷன்ஸை மினிமைஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப EMIS ஓப்பன் பண்ணிக்கோங்க. EMIS ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே இப்போ திரும்ப மறுபடியும் சூஸ் ஆன் ஆக்ஷனுக்கு நேராக மீடியாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு திரும்ப கேலரியை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இமேஜ் சைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைல் வந்து ஃபோல்டர் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த ஸ்டூடெண்ட்க்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இப்போ ரீசெண்டாக நம்ம க்ராப் பண்ண ஃபோட்டோஸ் வந்து அப்டேட் ஆகிருக்கும். ஸோ திரும்ப மறுபடியும் இதோட விட்டுட்டிங்கன்னா அப்டேட் ஆகிருக்காது. திரும்ப கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் அப்படின்னு சொல்லி க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபோட்டோஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்லோடட் அப்படின்னு சொல்லி வந்துடும், அப்டேட்டடுன்னு வந்துடும். இப்போ திரும்ப அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக ஆக்ஷன் கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு வியூ ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து அப்டேட் பண்ண ஃபோட்டோஸ் வந்து அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வகுப்பு ஆசிரியர் தங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களுடைய புகைப்படத்தை இருபத்தஞ்சி கேபி அளவில் Resize பண்ணி அப்லோட் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆராவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.